வணக்கம் நேயர்களே, 26ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, மனக்கவலைகள் மறைந்து குதூகலத்துடன் செயலாற்றுவீர்கள். உயர் பதவிகள் அடைவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். இடவராசி நேயர்களே, குதூகலம் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உங்களை வந்தடையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய திட்டங்கள் போட்டு வெற்றி காண்பீர்கள். மனதைரியம் அதிகரிக்கும். கடகராசி நேயர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் வேண்டாம். சிம்மராசி நேயர்களே, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. தூரெடுத்து செய்து மன ஆறுதல் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, மனதைரியம் சிறந்து விலகும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். துளாராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் அமையும். புதிய திட்டங்கள் போடுவீர்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. திடீர் பிரயாணங்களால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களே, தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. வேலைப்பளு அதிகரிக்கும். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, தடை தாமதங்களை கண்டு தளராதீர்கள். தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மகர ராசி நேயர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறையும். உறவினரிடத்தே மதிப்பு மரியாதை உயரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சகோதரர் வழியில் நன்மைகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. மீனராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் கெட்ட பெயர்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. பொறுமை அவசியம். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். எல்லாம் வெற்றியாக மாறும்.